அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Village Babys.
நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே
வித்தியாசம், புதுமை, பிரம்மாண்டம், வெறித்தனமான சுவை.
பாரம்பரியம்,
அந்த மாதிரி இன்னைக்கு வெறித்தனமான வேற லெவல்ல ஒரு சமையல்.
25 கிலோ திருக்கை சுறா மீன், நிறைய காய்கறிகள், அம்மில அரைச்ச மசாலா,
இன்னைக்கு பிரம்மாண்டமா கிட்டார் ஃபிஷ்ங்கிற திருக்கை மீன் sura puttu செய்ய போறோம்.
meen puttu செய்யறோம் நாங்க.
மிஸ் பண்ணாம சாப்பிட வாங்க.
நம்ம சேனல் வாழ்த்தி உள்ளங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்கன்னு பாக்குற நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு திருக்கை sura puttu செஞ்சு அசத்த போறோம்.
போலாரை.
மீன் வேக வைக்க பாத்திரம்,
மீன் வேக வைக்க
தண்ணி, ஆனால் ரொம்ப கஷ்டம். இந்த மீன் தோல் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமான கஷ்டம். எப்படியோ உரிச்சு கிரிச்சு வெட்டி பீஸ் தனியாக போட்டாச்சு. அம்மாடி.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மில அரைச்சாவே தனி சுவைதான். நான் மஞ்சள் அரைச்சுக்கிறேன்.
நான் இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிறேன். சரி சரி.
வெட்டி வச்ச திருக்கை சுறாவை
வேக வச்சுக்கலாம்.
போட்டுறாது, தண்ணி கொதிச்சு போயிருக்கு. இருப்பா பொறுமையா
பொறுமையா போடுங்க.
மீனை வேக வைக்க உப்பு, அம்மியில அரைச்ச மஞ்சள் சாந்து.
மீன் நல்லா வெந்துருச்சு, எடுத்து ஆற வச்சுக்கலாம்.
புட்டு செய்ய பாத்திரம்.
திருக்கை சுறா மீன்
வேக வச்சு ரெடியா இருக்கு.
காய்கறிகள் வெட்டி ரெடியா இருக்கு.
மசாலா அரைச்சு ரெடியா இருக்கு.
சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம்.
திருக்கை sura puttu செய்ய முதல்ல சுத்தமான எண்ணெய் ஊத்திக்கலாம்.
வேணா பேசணும். இங்க குசு குசு மந்தாரெல்லாம் அடிக்கக்கூடாது.
அடுத்தது ஜீரகம்.
பொடியா நறுக்கி வச்ச பச்சை மிளகாய்,
கருவேப்பிலை,
பொடியா நறுக்கின வெங்காயம்,
அம்மில அரைச்ச இஞ்சி விழுது. அம்மில அரைச்ச பூண்டு விழுது.
மஞ்சள் சாந்தை,
ஜீரகத்தூள்,
தூளுப்பு,
உடைச்சு வச்ச முட்டை,
தோல் எடுத்து
வெட்டி வச்ச
அரிசி வச்ச
வேக வச்ச
உதிர்த்த திருக்கை சுறா மீனை
சேர்த்துக்கலாம்.
நடுவுல வைக்காத போட்டுடலாம்.
மிளகுத்தூள்,
வாசனைக்கு மல்லு. சுவையான சூப்பரான திருக்கை sura puttu
ரெடி.
சுவையான ருசியான திருக்கை sura puttu அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
அவங்க மட்டும்தான் சாப்பிடுவாங்க, நாங்க 3 பேரும் சாப்பிட மாட்டோம். 3 பேருமே இன்னைக்கு விரதம். ஆனா இவங்க 3 பேரும் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. பார்க்க வச்சு சாப்பிடுறீங்க.
சாப்பாடு சூப்பரா இருக்கும். sura puttu வேற லெவல்ல இருக்கும்.
நீங்க சொல்லு, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும் நீங்களா.
பரவாயில்ல, நாங்க விரதம், நீங்க சாப்பிடுங்க.
இன்னைக்கு செம்ம டேஸ்டா இருக்கும். வாசனையில தெரிஞ்சிருச்சு.
மீன் பொரிச்சு சாப்பிட்ருக்கேன், குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கேன், ஏன் பிரியாணியோட செஞ்சு சாப்பிட்ருக்கேன். புட்டு வந்து இன்னும் சாப்பிட்டதே இல்லை. இன்னைக்கு முதல் முறையாக சாப்பிட்றோம். செம்மையாக அருமையாக இருக்குதுங்க.
எவ்வளவோ புட்டு சாப்பிட்டு பார்த்துருக்கேன், meen puttu இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு இப்போதாங்க தெரியுது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
நாங்க செஞ்ச திருக்கை sura puttu நல்லா பொல பொலன்னு காரசாரமா வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கு. நீங்களும் உங்க வீட்ல செஞ்சு பாருங்க.
புட்டு பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குதுங்க. நல்லா அந்த பொல பொலப்பா நல்லா அந்த சாஃப்டா இருக்கு மீன்லாம். நல்லா வாசனை கம கமன்னு வருது. கண்டிப்பா நல்லா டேஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாங்க சாப்பிட்டுட்டே இருக்குதுங்க. நாங்களே செஞ்ச திருக்கை sura puttu
சுவையோ சுவை.